ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையாய் நாம் தியானிக்க போகிறதான தலைப்பு, கைவிடப்பட்டவன் உயிர் திரும்ப வந்தது. கைவிடப்பட்டவன் உயிர் திரும்ப வந்தது என்கின்ற தலைப்பில் நாம் ஆண்டவராகிய இயேசுவின் வார்த்தையை தியானிப்போம். இதற்காக நாம் எடுத்துக்கொள்ளப் போகிறதான வேத பகுதி 1 சாமுவேலின் புத்தகம் 30ஆம் அதிகாரம் 11 முதல் 13 வசனங்கள் நான் சுருக்கமாய் வாசிக்கிறேன். எகிப்தியன் ஒருவனை தாவீதினிடத்திற்கு கொண்டு வருகிறார்கள். அவனுக்கு அப்பம், மேலும் குடிக்க தண்ணீர் கொடுக்கப்படுகிறது. அத்திப்பழ அடையும் கொடுக்கப்படுகிறது. வற்றலான 2 திராட்சை பழ குலைகள் அவனுக்கு கொடுத்தார்கள். அதை சாப்பிட்ட பின்பு அவனுடைய உயிர் திரும்ப அவனுக்குள் வந்தது. அவன் 3 நாள் ராப்பகல் அப்பம் சாப்பிடாமலும் தண்ணீர் குடியாமலும் இருந்தான். தாவீது அவனை நோக்கி, நீ யாருடையவன், நீ எவ்விடத்தான் என்று கேட்டதற்கு அவன், நான் ஒரு அமலேக்கினுடைய வேலைக்காரனாகிய எகிப்து தேசத்தான். 3 நாளைக்கு முன் நான் வியாதிப்பட்டேன், என் எஜமான் என்னை கைவிட்டான். இந்த இடத்துல ஒரு மனிதனுடைய சூழ்நிலை கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலை. மேலும் அவன் உயிர் போய் மறுபடியுமாய் திரும்பி வந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கைவிடப்பட்டவனுடைய நிலைமை என்ன? அவன் ஒரு பிரச்சனையில் இருக்கிறான், வியாதியில் இருக்கிறான், போராட்டத்தில் இருக்கிறான். அவனை அவன் எஜமான் கைவிட்டான். இன்றைக்கும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நம்புகிறவர்கள் உங்களை கைவிட்டிருக்கலாம். கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கலாம். அப்படிப்பட்டவர்களுக்கு தான் இந்த வார்த்தை புறப்பட்டு வந்திருக்கிறது. கைவிடப்பட்ட உங்களுடைய உயிர் திரும்ப வந்தது. இவனுடைய வாழ்க்கையில் கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலை. இவன் யாரை எஜமானாய் நம்பினானோ விசுவாசித்தானோ அவன் இவனை கைவிட்டான். இவனுடைய நிலைமை உயிர் போன ஒரு நிலைமை. அந்த நிலைமையில் இந்த மனிதனை தாவீது பராமரித்து அவனுக்கு தேவையானதை கொடுக்கிறார் என்று இந்த இடத்துல பார்க்கிறோம். இவன் தாவீதோடு இருந்தான், பலப்பட்டான், தாவீதோடு யுத்தம் செய்தான், பல யுத்தங்களிலே ஜெய கொண்டான் என்று பல வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. வியாதிப்பட்ட இவனை தாவீது பலப்படுத்தினான். இன்றும் ஆண்டவராகிய இயேசுவானவரை உங்களை பலப்படுத்துவார், சுகப்படுத்துவார், உங்களுக்கு விரோதமாய் வருகிற வல்லமையை ஜெயிக்கும்படி செய்வார். இதை விசுவாசிங்க. ஒரு கைவிடப்பட்ட ஒரு மனிதன் எப்படி இருக்கிறானோ அந்த சூழ்நிலையில் கை கொடுக்கிற தெய்வமாக இயேசு வருகிறார்.
ஏதோ ஒரு சூழ்நிலை நீங்கள் கைவிடப்பட்டதாய் தோன்றலாம். நான் கைவிடப்பட்டிருக்கிறேன், நான் மரித்து கொண்டிருக்கிறேன், என் ஜீவன் போய் கொண்டிருக்கிறது என்று நீங்கள் உங்கள் இருதயத்தில் ஒரு தீர்மானம் பண்ணியிருக்கலாம். ஆனால் உங்களுக்கு கை கொடுக்கிற இயேசு ஒருவர் இருக்கிறார் என்று உங்கள் இருதயத்தில் நீங்கள் நம்பும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவராகிய இயேசுவானவர் உங்களுக்கு கரம் கொடுத்து உங்கள் வாழ்க்கையை மீட்டெடுக்க வல்லவராய் இருக்கிறார். இவன் யார்? இவன் தன்னை குறித்து சொல்லும்போது எகிப்தியன் என்று சொல்லுகிறான். அப்போ எகிப்தியனுடைய தன்மை நமக்குள்ளே வந்ததுன்னா நமக்கு என்ன ஆகும்? பிரச்சனைகள் வந்து சேர்ந்துடும். அப்போ நாம் எகிப்தின் தன்மைகளை நாம் விட்டால் நமக்கு தெய்வீக சுகம் கிடைக்கும், ஜெயம் கிடைக்கும், வெற்றியின் வாழ்க்கை கிடைக்கும். அப்போ எகிப்தினுடைய சுபாவம் நமக்குள் இருக்கக்கூடாது. இந்த எகிப்தியனுடைய சுபாவம் நமக்குள் இருந்தால் நாம் கைவிடப்பட்டவர்களாய் வாழ வேண்டியது தான். இப்போ இந்த எகிப்தியரை குறித்து நாம் தியானிப்போம். நமக்குள் இந்த எகிப்தியருடைய சுபாவம் இருக்கிறதா? ஆதியாகமம் 43ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தில், எகிப்தியர் எபிரேயரோடு சாப்பிட மாட்டார்கள், அப்படி செய்வது எகிப்தியருக்கு அருவருப்பாக இருக்கும், தன்னந்தனியே தான் சாப்பிடுவார்கள். இந்த வசனம் இப்படியாக சொல்லியிருக்கிறது. பாருங்க, இந்த எகிப்தியர் என்ன பண்ணுவானா, எபிரேயர்களோடு சாப்பிட மாட்டான். ஏன்னா எபிரேயர்களை தீண்டத்தகாதவர்கள் போல நடத்துவான். ஏன்னா இவர்கள் தங்களை உயர்குலம் என்று எண்ணுவார்கள், நாங்கள் உயர்ந்த சாதி என்று எண்ணுவார்கள், உயர்குலம் என்று எண்ணுவார்கள். இப்படிப்பட்ட செயல் தெய்வீகத்தை தடுத்துவிடும். நமக்குள்ள மற்றவர்களை தீண்டத்தகாதவர்களைப் போல பார்க்கக்கூடிய எண்ணம் இருக்குமானால் அதை இன்று விட்டுவிடுவோம். அது நமக்கு வரக்கூடிய தெய்வீக ஆசீர்வாதங்களை தடுக்கக்கூடியதாக இருக்கிறது. சாப்பாட்டில் பாகுபாடு பார்க்கறது, சிலர் பாருங்க சாப்பாட்டில் பாகுபாடு பார்க்கறது, துணிமணியில் பாதுகாப்பு என்னது பாகுபாடு பார்க்கறது, அவருடைய பழக்க வழக்கங்களில் பாகுபாடு பார்க்கறது. ஆனால் ஆண்டவராகிய இயேசுவானவர் இருதயத்தை பார்க்கிறார், பாகுபாட்டை அல்ல. பாருங்க, இப்படி நமக்குள்ள பாகுபாடு பார்க்கிற எண்ணம் இருந்தால் நமக்குள்ள எகிப்தியனின் சுபாவம் இருக்கிறது என்ற அர்த்தம். யாத்திராகமம் 23ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள், அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். அப்ப எபிரேயருடைய உணவு, நம்முடைய உணவு ஆண்டவராகிய இயேசுவினால் ஆசீர்வதிக்கப்பட்ட உணவு. இயேசுவினால் ஆசீர்வதிக்கப்பட்ட உணவை சாப்பிடுகிறவர்கள் வியாதியை ஜெயிப்பார்கள். அப்போ பாருங்க, உணவே மருந்துன்னு சொல்றாங்க பாருங்க. ஆண்டவராகிய இயேசுவானவர் நம்முடைய உணவையே மருந்தா வைப்பாராம். பாருங்க, இந்த இடத்துல எபிரேயருடைய குணம் என்ன? அருவருக்கிறது. ஆனால் எதில் அருவருக்கிறது? சாப்பாட்டில் கூட அருவருப்பான காரியங்களை செய்வான், பாகுபாடு பார்ப்பான். ஆனால் ஆண்டவர் பாருங்க, நம்ம அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்து அந்த அப்பத்தையும் தண்ணீரை கொண்டே நம்முடைய வியாதியை ஜெயிக்க வைப்பாராம். அப்போ நாம் இயேசுவின் ஜனமாய் வாழும் பொழுது நம் உணவு கூட ஆசீர்வதிக்கப்படுகிறது.
நம்முடைய சாப்பிட்ற சாப்பாடு கூட ஆசீர்வதிக்கப்படுகிறது. அப்போ எகிப்துடைய சுபாவம் நமக்குள் இருந்தால் நாம் ஆசீர்வதிக்கப்பட முடியாது. நம்முடைய அப்பமும் தண்ணீரும் ஆசீர்வாதமாக இருக்காது. இப்படிப்பட்டவன் தான் இந்த எகிப்தியன். பாருங்க, இவனுக்கு தான் உயிர் திரும்ப வந்தது. தாவீதை கொண்டு அந்த நாளில் ஆண்டவர் அந்த எகிப்தியனை பராமரித்து அவனுடைய உயிரை திரும்பி வரச் செய்தார். கைவிடப்பட்ட சூழ்நிலையை மாற்றினார் என்றால் இன்றைக்கும் ஆண்டவர் வல்லவராய் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் கைவிடப்பட்ட சூழ்நிலையை மாற்றி உங்களை பராமரிக்கிறவராய் இருக்கிறார். ஆனால் நமக்குள்ள என்ன இருக்கக்கூடாது? எகிப்தியருடைய சுபாவம் இருக்கக்கூடாது. அப்படின்னா என்ன? பாகுபாடு பார்க்குற எண்ணம். அடுத்தது பாருங்க, இது எகிப்தியர் குறித்து ரெண்டாவது காரியம் சொல்கிறேன். ஆதியாகமம் 46ஆம் அதிகாரம் 34வது வசனத்தில் சுருக்கமாக சொல்லி கொண்டிருக்கிறேன். மேய்ப்பர்கள் எல்லோரையும் எகிப்தியர் அருவருக்கிறார்கள். அருவருப்பு குணம். ரெண்டாவது, மேய்ப்பர்களை அருவருக்கிறவன் தெய்வீக சுகத்தை பெற முடியாது. இந்த எகிப்தியன் தெய்வீக சுகத்தை பெற்றான், பராமரிக்கப்பட்டான், கைவிடப்பட்ட சூழ்நிலை மாற்றப்பட்டது. காரணம், இவனுடைய சுபாவத்தை இவன் விட்டுட்டான். அப்போ அருவருக்கிற சுபாவத்தை விட்டுடணும். மேய்ப்பர்களை அருவருக்கிறது. இன்னைக்கு எப்படி தெரியுமா? மேய்ப்பன்னு காமிக்கும் போது ஆண்டவராகிய இயேசுவை காண்பிக்கிறது. அடுத்தது ஊழியர்களை காண்பிக்கிறது. இந்த ஊழியர்களை அருவருக்கிறது, ஆண்டவராகிய இயேசுவை அருவருக்கிறது. அப்படிப்பட்ட காரியம் நமக்குள் இருந்தால் தெய்வீக சுகம் நாம் பெற முடியாது. நம் வாழ்க்கையில் இந்த தெய்வீக சுகம் என்பது நம்முடைய சரீரத்தில் இருக்கிற வியாதி போராட்டங்கள் மட்டுமல்ல, மனதில் இருக்கிற வியாதியையும் காண்பிக்கிறது. அப்போ எத்தனை பேருக்கு தெய்வீக சுகம் வேணும்? அப்போ தெய்வீக சுகம் வேணும் என்றால் அருவருக்கிற காரியங்கள் நமக்குள் இருக்கக்கூடாது. இதை தான் தாவீது சொல்கிறார் சங்கீதம் 23:1, கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார். இவன் பாருங்க, இயேசு என் மேய்ப்பராக இருக்கிறார், ஆகையால் நான் தாட்சி அடையேன். இதுதான் தெய்வீக சுகத்துடைய அடிப்படையே. அப்போ இயேசு என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தெய்வீக சுகத்தை பெறுவேன், வியாதியிலிருந்து விடுதலை அளிப்பார். இந்த மேய்ப்பன் இயேசு பாருங்க, சங்கீதம் 23:4 மரண இருளில் உங்களை விடுவிப்பாராம். அப்போ இயேசுவை என் மேய்ப்பராக வச்சிருக்கும் போது அவரை நான் அருவருக்கிறேனா, அவரை நான் நேசிக்கிறேனா? உதட்டளவில் நேசிக்கிறேன், இருதயத்தளவில் அருவருக்கிறேன், தேவைப்படும் போது நேசிக்கிறேன், அதுக்கப்புறம் விட்டுறேன். அப்படி இல்லை. இயேசு என் நிரந்தர மேய்ப்பராக இருக்கும் பொழுது நான் தாழ்ச்சி அடைய மாட்டேன். மரணமே வந்தாலும் சரி, இருளே வந்தாலும் சரி, அவர் என்னை விடுவிப்பார். மரண இருளிலிருந்து அவர் விடுவிக்கிற செய்கிறாராம். ஏன்னா மரண இருளை அவர் என்ன செய்கிறார்? ஆளுகை செய்கிறார். அவர் ஆளுகை செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் மரண இருள் ஆளுகை செய்யாது. எதெல்லாம் மரண இருளாக இருக்குது, இருளாக இருக்குது, நீங்கள் விசுவாசத்தோடு சொல்லுங்கள், அந்த மனிதன், அந்த எகிப்தினுடைய உயிர் திரும்ப வந்தது, அவன் கைவிடப்பட்ட சூழ்நிலை மாற்றப்பட்டதுன்னா நிச்சயமாக உங்களுடைய சூழ்நிலையும் மாற்றப்படும். உங்கள் வாழ்க்கையில் காணப்படுகிறதான மரண இருள் மாறும். அதற்கு இயேசு எனக்கு மேய்ப்பராக இருக்கணும்.
பாருங்க, சில நேரத்தில் அவிசுவாசத்தை பேசுறது. மேய்ப்பனை வெறுத்தல் என்றால் அவிசுவாசத்தை பேசுறது. எப்படி பேசுறது? இயேசு என்னை ஏன் சோதிக்கிறாரு என்று பேசுறது. இயேசு என்னை ஏன் கைவிட்டாரு அப்படின்னு சொல்லி, இதுதான் மேய்ப்பரை அருவருக்கிற காரியம். அப்போ இன்றைக்கு இந்த வார்த்தை நம் வாயிலேருந்து வருதுன்னா, அப்போ நாம் இயேசு என்ன பண்ணிட்டு இருக்கோம்? அருவருத்துக்கிட்டு இருக்கிறோம், அவிசுவாசத்தை பேசிக்கிட்டு இருக்கோம், அவர் மேலே நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். இதுதான் மேய்ப்பனை அருவருத்தல். அப்போ இன்றைக்கு நமக்குள்ள தெய்வீக சுகத்தை பெற்றுக்கொள்ளணும், என் கைவிடப்பட்ட சூழ்நிலை மாறணும், என் உயிர் எனக்குள்ளே திரும்பி வரணும்னா கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்க வேண்டும், இயேசு என் மேய்ப்பராய் இருக்க வேண்டும். முதலாவது எகிப்தினுடைய சுபாவம் சொன்னேன், பாகுபாடு பார்ப்பது. ரெண்டாவது அருவருப்பது. மூன்றாவது காரியத்தை நான் சொல்லுகிறேன். 1 சாமுவேல் 6ஆம் அதிகாரம் 6வது வசனம், எகிப்தியரும் பார்வோனும் தங்கள் இருதயத்தை கடினப்படுத்துவது போல நீங்கள் உங்கள் இருதயத்தை கடினப்படுத்துவானேன். பாருங்க, இருதய கடினம். இந்த எகிப்தியருடைய அடுத்த காரியம் இருதயம் கடினம். இருதயம் கடினமாக இருக்கும். அந்த இருதயம் கடினமாக இருக்கும்போது தெய்வீக சுகத்தை பெற்றுக்கொள்ள அது தடையாக இருக்கும். தெய்வீக சுகத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. அப்போ என் உயிர் போய் உயிர் வந்ததுன்னு சொல்ல முடியாது. என் கைவிடப்பட்ட சூழ்நிலை மாறாது. அப்போ இந்த இருதயத்தை கடினத்தை மாற்றும் பொழுது என் வாழ்க்கையில் கைவிடப்பட்ட சூழ்நிலை மாறும். இந்த இருதய கடினம் என்பது மூர்க்க குணத்தை காண்பிக்கிறது. எதை செய்யக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்கிறாரோ அதை அப்படியே தெளிவாக செய்கிறது. இதை செய்யாதீங்கன்னு ஆண்டவர் சொன்னால் அதை தெளிவாக செஞ்சுட்டு ஆண்டவர் என்ன பார்க்க போகிறாரா, அவங்க செய்யலையா இவங்க செய்யலையா, இப்படி செஞ்சால் தவறா அப்படி செஞ்சால் தவறா, அதெல்லாம் ஆண்டவர் மன்னிச்சிருவார். ஆண்டவருக்கு என்ன எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டா இருக்க போகிறாரு அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறது. இதுதான் இருதய கடினம். ஆண்டவர் எதை செய்யக்கூடாதுன்னு சொன்னாரோ அதை செய்யறது. அப்படிப்பட்டவர்கள் மத்தியில் ஆண்டவர் எப்படி கிரியை செய்ய முடியும்? மத்தேயு 14ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில் இயேசு திரளான ஜனங்களை கண்டு மனதுருகி அவர்கள் வியாதியஸ்தராய் இருந்தவர்களை சொஸ்தமாக்கினார். பாருங்க, இயேசு ஜனங்களை பார்க்கிறார், மனதுருகிறார், வியாதியஸ்தரை சரி செய்கிறார். மனதுருகிற இயேசு மன கடினம் உள்ளவர்களை எப்படி சுகமாக்க முடியும்? நம்முடைய இருதயம் கடினமாக இருக்கும் பொழுது, சூழ்நிலைக்கு ஏற்றால் போல் நம்முடைய இருதயத்தை நாம் மாற்றிக்கொள்ளும் பொழுது எப்படி முழு விடுதலை கிடைக்கும்? எப்படி தெய்வீக சுகம் கிடைக்கும்? எப்படி கைவிடப்பட்ட சூழ்நிலை மாறும்? எப்படி உயிர் திரும்ப வரும்? அப்போ என்னுடைய இருதயம் இயேசுவை சார்ந்ததாக இருக்கும் பொழுது, அவருடைய வார்த்தையை சார்ந்ததாக இருக்கும்போது எனக்கு நிச்சயமாகவே ஒரு தெய்வீக சுகம் கிடைக்கும். என் கைவிடப்பட்ட சூழ்நிலை மாறும். உயிர் போகிற சூழ்நிலை இருந்தாலும் சரி, அதை ஆண்டவர் மாற்றுவார். அப்போ நம்ம இன்றைக்கி என்ன பண்ணோம்? மனதை ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்துடணும். தாவீது பாருங்க, தாவீது கேட்டான் பாருங்க ஒரு கேள்வி அந்த எகிப்தியனை பார்த்து. அதுபோல் தான் இன்றைக்கி ஆண்டவர் கேட்குறாரு. என்ன கேட்குறார்? நீ யார்?
நீ யார்? உனக்குள்ள என்ன தன்மை இருக்குது? எகிப்தின் தன்மை இருக்கா? பாகுபாடு பார்க்குற தன்மை இருக்கா? அருவருக்கிற தன்மை இருக்கா? மூர்க்க குணம், இருதயம் கடினம் இருக்கா? அதை இன்னைக்கு ஆண்டவரத்தில் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, நான் எகிப்தினா இருந்தேன், ஆனால் இப்போ அந்த எகிப்தினுடைய வாழ்க்கையில் தாவீது வந்தது போல் என் வாழ்க்கையில் நீங்கள் வந்திருக்கீங்க, என் வாழ்க்கையில் நீங்கள் வந்திருக்கீங்க. எல்லாரும் கைவிட்டுடலாம். என் எஜமான், நான் யாரை எஜமானா நினச்சனோ அவன் என்னை கைவிடலாம். ஆனால் நீங்கள் கைவிடாதவர். நீங்கள் நினைத்தால் என் உயிர் திரும்ப வரும், என் கைவிடப்பட்ட சூழ்நிலை மாறும், என் வியாதி மாறும், என் மன போராட்டம் மாறும், என் இருள் மாறும். இன்னைக்கு ஆண்டவரத்தில் ஒப்பு கொடுங்க. பாருங்க, தாவீது கேட்குறான், இவன் யார்? அவன் சொல்கிறான், நான் அமிலேக்கினுடைய வேலைக்காரன்னு சொல்கிறான். யார்கிட்ட? தாவீதுக்கிட்ட. பாருங்க, அப்போ இவனுடைய எஜமான் யாரா இருக்கான்? அமிலேக்கினா இருக்கிறான். நம் எஜமான் இயேசுவா அமிலேக்கினா? இன்னைக்கு நிறைய பேர் அமிலேக்கினே நம்புகிறாங்க, இயேசுவை நம்புறதில்ல. இந்த அமிலேக்கியனை குறித்து நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்லுகிறேன் பாருங்க. இந்த அமிலேக்கியன் என்றால் என்ன அர்த்தம் என்றால், 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் கைவிடுகிறவன். அதே தான் நம்ம ஃபஸ்ட்டு வாசிச்சோம் இல்லையா, 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரம். அதில் என்ன பண்ணான் இவன்? கைவிட்டுட்டான். அப்போ அமிலேக்கினுடைய காரணம் என்ன, காரியம் என்ன? கைவிடுகிறவன். இன்னைக்கு கைவிடுகிறவனை தான் நாம் என்ன பண்ணுறோம்? அதிகமாக நம்பி அவங்க கையை பிடிச்சிட்டு இருக்கோம். நம்ம இன்னைக்கு கை விடுகிறவனுடைய கையை பிடிச்சிட்டு இருக்கோம். இயேசுவின் கையை பிடிக்கணும். இந்த கைவிடுதல் என்பது யாருடைய சுபாவம் தெரியுமா? பிசாசின் சுபாவம். பிசாசு நல்லா கையை பிடிச்சி நல்லா நடத்துகிற மாதிரியே இருக்குங்க, நல்லா ஆசீர்வாதமாக கொண்டு போகிற மாதிரியே இருக்கும், நமக்கு ஏற்றா போலே வாழ்க்கை நடக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் ஒரு நாள் அவன் கைவிட்டு விடுவான். இயேசுவானுடைய சுபாவம் நமக்கு கை கொடுக்கிற சுபாவம், பிசாசின் சுபாவம் கைவிடுகிற சுபாவம். இவன் சொன்னான் பாருங்க, நான் அமிலேக்கனுடைய வேலைக்காரன். வேதம் சொல்லுது, தாய் தகப்பன் உறவினர்கள் உற்றார்கள் நண்பர்கள் கைவிட்டாலும் நான் உன்னை கைவிடுறதில்லை. இன்றைக்கு கைவிடப்பட்டவர்களுக்கு கை கொடுக்கும்படி ஆண்டவராக இயேசுவானவர் வந்திருக்கிறார். இன்னைக்கு ஆண்டவரே, என் கரத்தை உங்கள் கரத்தில் கொடுத்துறேன். இது வரைக்கும் என் எஜமான் அமலேக்கனா இருந்தான், எனக்கு தெரியாத அவன் கைவிடுகிறவன் சொல்லி, ஆனால் கைவிடாதவர் இயேசு என்று இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னைக்கு என்னுடைய கரத்தை நான் ஆண்டவருடைய கரத்தில் கொடுத்துட்றேன். உபாகமம் 31ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், உபாகமம் 31:8 இப்படியா சொல்லுகிறது, அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். பாருங்க, நான் எகிப்தின் குணாதிசயம் இராதவனா, அமிலேக்கினுடைய வேலைக்காரனா இராதவனா இயேசு தான் அப்படின்ட்டு என்னுடைய இருதயத்தில் தீர்மானிக்கும் பொழுது ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை, நான் உன்னை விட்டு விலகவே மாட்டேன்ப்பா, உன்னை கைவிடவே மாட்டேன்ப்பா, நீ அதை குறித்து பயப்படவே பயப்படாத, கலங்கவே கலங்காத. யோசுவா முதல் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் அதே வார்த்தை மறுபடியுமாய் சொல்லப்படுகிறது, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இந்த அமலேக்கியன், இந்த பிசாசு கைவிட்டுடுவான், இயேசு கைவிட மாட்டார். உங்கள் சூழ்நிலையை பார்த்து மனிதர்கள் கைவிடலாம், ஆனால் இயேசு உங்களை கைவிட மாட்டார். இன்றைக்கு நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? உங்கள் வாழ்க்கையில் இந்த தாவீதிடத்தில் வந்த இந்த இந்த மனிதன் அவன் யார்? அவன் எப்படி இருந்தான்? உயிர் போன நிலைமையில் இருந்தான். அவனை தாவீதை கொண்டு ஆண்டவர் பராமரிக்கிறார். பராமரித்த பிறகு அவன் சொல்கிறான் பாருங்க, அவனுடைய கைவிடப்பட்ட சூழ்நிலை மாறுச்சு, அவன் வியாதி மாறுச்சு. அதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியம், இந்த எகிப்தின் சுபாவங்களை விட்டுவிட வேண்டும். பாகுபாடு பார்ப்பது, தீண்டத்தகாதவர்களை போல நடத்துகிற அந்த குணம், அதை விட்டுடணும். அருவருக்கிற காரியம், அதை விட்டுடணும். அடுத்தது இருதய கடினம், மூர்க்கமான குணம், இதை விட்டுடணும். அடுத்தது என் எஜமான் இயேசுவா இருக்கணும், உலகமாக இருக்கக்கூடாது, பிசாசா இருக்கக்கூடாது. தாவீது இந்த கைவிடப்பட்ட எகிப்தியனுக்கு என்ன செய்தான் பாருங்க. இன்று ஆண்டவராகிய இயேசுவானவரும் உங்கள் வாழ்க்கையில இது போல சில காரியங்களை செய்ய விரும்புகிறார். இன்றைக்கு கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலை, உயிர் போய்கொண்டிருக்கிற ஒரு நிலைமை, மனிதர்களால் கண்டு கொள்ளப்படாத ஒரு சூழ்நிலை, யார் எனக்கு கை கொடுப்பார்? இயேசு எனக்கு கை கொடுப்பார். என் நிலைமையை மாற்றுவார், என் வியாதியை மாற்றுவார், என் தனிமையை மாற்றுவார், என் போராட்டத்தை மாற்றுவார், என் இருளை மாற்றுவார். இதை விசுவாசிக்கணும். அங்கே என்ன செய்தான் இந்த தாவீது இந்த மனிதனுக்கு? 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரம் 11 முதல் 13 வசனங்களை நாம் தியானித்தோம். அதில் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, அவனுக்கு என்ன கொடுத்தானா, அப்பத்தை சாப்பிட கொடுத்தான் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்பத்தை கொடுக்குறான். அவன் உயிர் திரும்ப வரத்துக்கு எதை கொடுத்தான்? அப்பத்தை கொடுத்தான். இன்று ஆண்டவராகிய இயேசுவானவர் தன்னைத்தானே ஜீவ பலியாய் அப்பமாய் நமக்கு என்ன பண்ணியிருக்கார்? நமக்கு அவரையே கொடுத்திருக்கிறார். அவரே வானத்திலிருந்து வந்த ஜீவ அப்பம்னு சொல்லப்பட்டிருக்கு. அன்றைக்கு அந்த கைவிடப்பட்டவனுக்கு அப்பம் கொடுக்கப்பட்டு, இன்னைக்கு இயேசுவே என் வாழ்க்கையில ஜீவ அப்பமாக இருக்கிறார். இந்த அப்பம் ஆண்டவராக இயேசுவை காண்பிக்கிறது, இயேசுவின் வார்த்தைகளை காண்பிக்கிறது. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில உயிர் போகிற சூழ்நிலை, கைவிடப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் சரி, அவருடைய வார்த்தை உங்கள் வாழ்க்கையை உயிர்ப்பிக்கும். அவருடைய வார்த்தை உங்களை தூக்கிவிடும். அவர் தன் வார்த்தையை அனுப்பி அவர்களை சுகப்படுத்துவார், வியாதியிலிருந்து விடுதலை தருவார் என்று வேதம் சொல்லுகிறது. வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்றும் விடுதலை வார்த்தை சொல்லியிருக்கிறது. அப்போ இன்றைக்கு விசுவாசிங்க, இன்றைக்கு விசுவாசிங்க. அன்றைக்கு தாவீது மூலமாக அந்த எகிப்தியனுக்கு ஒரு அப்பம் கொடுக்கப்பட்டது. ஆண்டவராக இயேசுவானவரே வானத்திலிருந்து அப்பமாக எனக்காக இறங்கி வந்து என் உயிரை மறுபடியுமா என் கையில் திரும்ப தந்திருக்கிறார். என் கைவிடப்பட்ட சூழ்நிலையை மாற்றியிருக்கிறார். அடுத்தது பாருங்க, தண்ணீர் கொடுத்தான். இந்த தாவீது எகிப்தியனுக்கு என்ன கொடுத்தான்? உயிர் வர்றதுக்கு தண்ணி கொடுத்தான். இந்த தண்ணீர் எதை காண்பிக்கிறது? ஜீவ தண்ணீராகி இயேசுவை காண்பிக்கிறது. அவர் கொடுக்கிற இந்த தண்ணீரை குடிக்கிறவனுக்கு ஒரு நாளும் தாகம் அடையான் என்று வேதம் சொல்லுகிறது. நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவன் என்ன பண்ண மாட்டான்? ஒரு நாளும் தாகம் அடையான். ஆண்டவர் சொல்றாரு, நான் தான் ஜீவ தண்ணீர். அவர் விழாவில் குத்துறாங்க சிலுவையில். அவர் விழாவிலிருந்து தண்ணீர் புறப்பட்டது.
நமக்கு ஜீவன் தரும்படி. என் வாழ்க்கையில் நான் ஜீவனாக இருக்கணும். ஜீவன் என்றால் ஆசீர்வாதம். நான் ஆசீர்வாதமாக இருக்கணும் அப்படின்பதற்காக அவர் என்ன பண்ணியிருக்கிறார்? ஜீவ தண்ணீரையே கொடுத்துருக்கிறார். ஏன்னா தண்ணி இல்லாமல் மனுஷன் இல்லைங்க. தண்ணி இல்லைன்னா மனுஷனால் வாழ முடியாது. அப்படிதான் அப்பமும் தண்ணீரும் இல்லைன்னா மனுஷனால் வாழ முடியாது. வேறு எது? நல்ல பசி வேலையில் நம்ம கையில் இருக்க பணத்தை சாப்பிட முடியுமா? நம்மக்கிட்ட இருக்க நிலத்தை சாப்பிட முடியுமா? நம்மக்கிட்ட இருக்கிற ஆபரணங்களை, தங்கங்களை, வெள்ளிகளை சாப்பிட முடியுமா? ஒன்றும் முடியாது. அப்போ ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவை அப்பமும் தண்ணீரும். அதுதான் ஆண்டவராக இயேசுவா, நானே வானத்திலிருந்து வந்த ஜீவ அப்பம், உனக்காக வந்த ஜீவ அப்பம், உன் வாழ்க்கையில் இருக்கிற தாகத்தை தீர்க்கும் ஜீவ தண்ணீர் நான். அடுத்தது பாருங்க, திராட்சை குலையை கொடுத்தான். யாரு? இந்த தாவீது இந்த எகிப்தியனுக்கு திராட்சை குலையை கொடுத்தான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இனி நீ தனி மனிதன் அல்ல, திராட்சை குலையை போல பெரிய ஐக்கியத்தை தருவார். இன்றைய அந்த எகிப்தியன் தனியாக தான் இருந்தான். தாவீது வந்த பிறகு அவனோடு இருந்தவர்கள் எல்லாம் அந்த எகிப்தியனுக்கு உறவை போல ஆனார்கள். அப்போ இன்னைக்கு தனி மனிதனாக நான் கைவிடப்பட்டிருக்கிறேன். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, உனக்கு ஒரு பெரிய ஐக்கியத்தை தருவேன். இது தேவ ஜனங்களோடு இருக்கிற ஐக்கியத்தை காண்பிக்கிறது, திருச்சபையோடு இருக்கிற ஐக்கியத்தை காண்பிக்கிறது. தெய்வீக சுகத்தை பெற்ற பிறகு இனி நீங்கள் தனி ஆள் இல்லைங்க, பெரிய ஐக்கியத்தை உடையவர்கள். ஆண்டவர் பாருங்க, பராமரிக்கிறது மட்டும் இல்லை, காப்பாற்றுறது மட்டும் இல்லை, கை கொடுக்கறது மட்டும் அல்ல, வியாதியிலிருந்து விடுதலை கொடுக்கறது மட்டுமல்ல, உங்களுக்கு ஒரு பெரிய ஐக்கியத்தை கொடுக்கிறார், ஒரு பெரிய குடும்பத்தை கொடுக்கிறார், திருச்சபையை கொடுக்கிறார். ஏன்னா உங்களுக்காக ஜெபிக்கிற மனிதர்கள், உங்களுக்காக பிரியாசப்படுகிற மனிதர்களை கொடுப்பார். இனி நீங்கள் தனி ஆள் இல்லை. பாருங்க, இந்த எகிப்தியன் தனி ஆளாக இருந்தால் அவனுக்கு அப்பத்தை கொடுத்தார், தண்ணீரை கொடுத்தார், அடுத்து திராட்சை குலையை கொடுத்தார். இது ஒரு பெரிய ஐக்கியத்தை காமிக்குது, ஐக்கியத்தை கொடுப்பார். அடுத்தது அத்திப்பழ அடையை கொடுத்தான். இந்த தாவீது என்ன கொடுத்தான்? அத்திப்பழ அடை. இந்த அத்திப்பழ அடை என்னன்னா, இது ஜெய வாழ்க்கையை காண்பிக்கிறது. தோத்து போன வாழ்க்கை இல்லைங்க, ஜெயிக்கிற வாழ்க்கை. பாருங்க, ஆண்டவர் பாருங்க எவ்வளோ அன்பானவர் பார்த்தீங்களா? ஒரு எகிப்தியன் தான், சுபாவம் சரியில்லை, இயேசுவை எஜமானனா கொண்டு இல்லை. ஆனால் எப்போ அவன் இயேசு தான் அப்படின்னு தன் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்குறானோ அப்போ அவன் வாழ்க்கையை எப்படி மாற்றார் பாருங்க. அப்பத்தை கொடுத்தார், ஜீவ தண்ணீரை கொடுத்தார், ஒரு பெரிய ஐக்கியத்தை கொடுத்தார். அடுத்தது பாருங்க, வெற்றியின் வாழ்க்கை, ஜெய வாழ்க்கையை கொடுக்கிறார். இது வரைக்கும் நான் காட்டத்தி மரமாக இருந்தாலும் இப்போ நற்குள்ள அத்திப்பழமாக விலையேற பெற்றவனாய் ஆண்டவர் மாற்ற விரும்புகிறார். உங்கள் வாழ்க்கை விலையேற பெற்றவராய் விலையேற பெற்ற வாழ்க்கையாய் மாற்ற விரும்புகிறார். அவருடைய தெய்வீக சுகத்தை பெற்ற நாம் இனி விலையேற பெற்றவர்களாய் வாழ வேண்டும் என்பதே அவருடைய திட்டம். அவர் ஜெயத்தை நமக்கு தர சித்தமாக இருக்கிறார்.
அவர் தெய்வீக சுகத்தை மட்டும் இல்லைங்க, ஜெய ஜீவியத்தையும் தருகிறாராம். அநேகர் சரீரத்தில் சுகமாக இருக்கிறாங்க, அநேகர் ஆனால் சரீரத்தில் ஜெயம் இல்லை. சரீரத்தில் சுகம் இருக்குது, ஆனால் சரீரத்தில் ஜெயம் இல்லை. ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வாழ்க்கையை ஜெயமாய் நான் மாற்றுவேன், ஜெயமாக மாற்றுவேன். உன் கைவிடப்பட்ட சூழ்நிலை மாறும், உன் உயிர் திரும்ப வரும், உன் வியாதியிலேருந்து ஒரு விடுதலை உண்டாகும். அதற்கு நீ என்ன செய்யணும்? ஆண்டவராகிய இயேசுவை சார்ந்து வாழ்ந்து கொள். உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த தீண்டத்தகாத குணம், அந்த பாகுபாடு பார்க்குற குணம், அதை மாற்றிருங்க. அருவருக்கிற குணத்தை மாற்றிருங்க. இருதய கடினத்தை விட்டுருங்க, மூர்க்கமான செயல்களை விட்டுருங்க. எனக்கு இயேசு எஜமான்னு சொல்லுங்க. அமலேக்கியன் அல்ல, பிசாசு அல்ல, உலக மனிதர்கள் அல்ல. எனக்கு இயேசு தலைவராக இருக்கிறார். இயேசு என் எஜமானனாக இருக்கிறார். அவர் என்னை விட்டு விலகவே மாட்டார், என்னை கைவிடவே மாட்டார். யார் என்னை விட்டு போனாலும் சரி, இயேசு என்னை கைவிடவே மாட்டார். அவர் எனக்கு ஜீவ அப்பத்தை தரார். அவரே எனக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு? என் உயிரை காப்பாற்ற ஜீவ அப்பமாய் ஜீவ தண்ணீராய் கொடுத்து எனக்கு ஒரு பெரிய திருச்சபை, சகோதர சகோதரிகள் என்ற ஐக்கியத்தை கொடுத்து என் வாழ்க்கையை வெற்றியின் வாழ்க்கையாய் மாற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். இந்த நாளில் ஆண்டவர் உங்கள் மத்தியில் பேசியிருக்கிறார். கைவிடப்பட்டவன் உயிர் திரும்பி வந்தது, திரும்பி வரும். நீங்கள் விசுவாசிங்க, நீங்கள் விசுவாசிங்க. இன்றைக்கு அந்த நாளில் இந்த தாவீதை கொண்டு இந்த எகிப்தியனுக்கு இப்படி ஒரு காரியத்தை ஆண்டவர் செய்யக்கூடுமானால், இந்த நாளில் ஆண்டவராக இயேசுவானவரே நம் வாழ்க்கையில் வந்து நம் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான சூழ்நிலைகளையும் மாற்ற வல்லவராக இருக்கிறார். நீங்கள் விசுவாசிங்கள், நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில் கைவிடப்பட்ட சூழ்நிலை மாறும். நீங்கள் எதை இழந்தீர்களோ அதை மறுபடியுமாய் பெற்றுக்கொள்வீர்கள். இந்த செய்தியை கேட்டிருக்கிறீர்கள். இந்த செய்தியானது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உயர்த்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.